بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சுன்னத்தான வாழ்வியலும் சுவாரஸ்யமான அறிவியலும் நாடகம். காட்சி ஒன்று. சபா தனது அண்ணன் வீட்டிற்கு விருந்தாளியாக சென்று கொண்டிருக்கிறார். வழியில் தனது மற்றொரு சகோதரியை சந்தித்து பேசிக்கொண்டு வருகிறார்.
அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்க தங்கச்சி?
வலைக்கும் சலாம். நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், நான் நல்லா இருக்கேம்மா. ஆமா, என்ன இந்த பக்கம்?
அதுவா, அண்ணனை பார்த்து ரொம்ப நாள் ஆகுதுல்ல, அதான் பார்த்துட்டு போலான்னு வந்தேன். ஆமா, நீங்க எங்க போறீங்க?
நானும் அண்ணன் குடும்பத்தை தான் பார்க்க போயிட்டு இருக்கேன். சரி வா, நம்ம சேர்ந்தே போவோம்.
சரிங்கக்கா. பூ
ஏமா அப்படி பண்ண? ரோட்ல நடக்கிற பாதையில எச்சு துப்பக்கூடாதுன்னு நபியுடைய சுன்னத் உனக்கு தெரியாதா?
சுன்னத்தா? அதனால என்ன ஆகும்? எச்சில் துப்புறது என்ன அவ்வளோ பெரிய குத்தமா?
ஆமாம்மா, பாதையில எச்சு துப்புனா அந்த எச்சில இருக்கிற கிருமிகள் அதை கலந்து போன நபர்களுக்கு தொற்றிக்கொள்ளுது. இதன் மூலமா நம்மளுக்கு உடம்பு சரியாமலே வரும். ஏற்கனவே நோய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு எச்சியா இருந்தா அது காத்துல பரவி பல விதமான நோய்கள் ஏற்படுத்துது. உதாரணமா சொல்ல போனோம்னா கொரோனா, டிபி மாதிரி கொடிய நோய்களை ஏற்படுத்துது.
அப்படியா? இது மோசமான விஷயமா இருக்கும் போலயே.
இதனாலதான் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாதையில எப்படி நடக்கணுங்கிறது நம்மளுக்கு சொல்லி தந்திருக்காங்க. அதை ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஆரோக்கியமா வாழலாம்.
பேசிக்கிட்டு வீடு வந்து சேர்ந்துட்டோம் பாத்தீங்களா?
காட்சி இரண்டு. சபாவும் ஜன்னத்தும் வீட்டிற்குள் நுழைகிறார்கள். குடும்பத்தினருடன் உரையாடல் நடைபெறுகிறது.
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணன்.
வலைக்கும் சலாம். வாங்க வாங்க. ஹாஜரா, யார் வந்திருக்காங்கன்னு பாரு.
அடடே, வாங்க வாங்க, வந்து உட்காருங்க மச்சி.
வாங்க மாமி வாங்க, முசாஃபா கொடுங்க மாமி.
அல்ஹம்துலில்லாஹ், யக்ஃபிருல்லாஹு லனா வ லக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ்
முசாஃபாவா? அப்படின்னா என்ன?
ரெண்டு முஸ்லிம்கள் சந்தி கையில ரெண்டு கையோட உள்ளங்கையை சேர்த்து அழுத்தி பிடிக்கிறதுக்கு முசாஃபான்னு சொல்லுவாங்க.
அப்படி ரெண்டு கைகளை சேர்க்கறதால என்ன நடக்கும்?
அறிவியல் ரீதியா முசாஃபா செய்யும் போது கைகளை கொடுக்கிற அழுத்தம் ரெண்டு பேருடைய மூளையில போய் பாசிட்டிவ் வேவ் ஏற்பட்டு மகிழ்ச்சி அலைகள் உருவாகுதாம். நம்ம ரப்சுல்லா அலிஸ்லாம் அவங்களும் முசாஃபா செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாமும் முசாஃபா செய்யணும்னு எங்க மசால் சொல்லியிருக்காங்க மாமி.
அப்படியா? இது ரொம்ப நல்ல விஷயமா இருக்கே. நானா?
இந்தாங்க மச்சி, முதல்ல தண்ணி குடிங்க.
தாங்க மச்சி, சரியான வெயில், நானே தண்ணி கேட்கணும்னு இருந்தேன்.
ஜன்னத் உட்கார்ந்து தண்ணீர் குடிக்கிறார். சபா நின்று கொண்டு தண்ணீர் பருகுகிறார்.
பாப்பா, நீங்க சொல்லுவீங்களா தண்ணியை நின்றுக்கிட்டு குடிக்க கூடாதுன்னு? ஆனா மாமி பாருங்க பாப்பா, தண்ணியை நின்றுக்கிட்டே குடிக்கிறாங்க.
எப்படி குடிச்சா என்னம்மா, வயிற்றுக்குள்ள தானே போக போகுது.
அப்படி இல்லம்மா, உட்கார்ந்து தண்ணி குடிக்கிறது ஒரு சுன்னத்து. நின்னுட்டு தண்ணி குடிச்சா சிறுநீரகம், இரைப்பை, குடல் பாதை மாதிரியான உள்ளுறுப்புகள்லாம் பாதிக்கப்படுது. இதுவே உட்கார்ந்து தண்ணி குடிச்சா தண்ணி மெ மெ- குடல்ல மென்மையான முறையில போய் சேரும். ஆனா நின்னுட்டு தண்ணி குடிச்சா குடல்ல வேகமா போய் மோதும். இதனால கொஞ்ச நாளையே குடல் இறக்கம், குடல் தளர்வு ஏற்பட்டு செரிமான பிரச்சனை ஏற்படும். ரொம்ப காலமாவே நின்னுட்டு தண்ணி குடிக்கிறவங்களுக்கு ஆர்த்ரிட்டிஸ் போன்ற மூட்டு வீக்க பிரச்சனையெல்லாம் ஏற்படும்.
ஆமாவா? இனி எப்பவுமே தண்ணியை நின்றுட்டு குடிக்க மாட்டேன்ப்பா. இன்ஷா அல்லாஹ் உட்கார்ந்தே குடிக்கிறேன்.
சரி சரி, இப்படியே பேசிட்டு இருந்தா எப்படி? சாப்பாடு டைமே போயிடும் போல. ஃபர்ஸ்ட் சாப்பிடலாம் வாங்க. ஹாஜரா, எல்லாருக்கும் சாப்பாடு எடுத்து வை.
வேணாண்ணே, நாங்க சாப்பிட்டு தான் வந்தோம், நீங்க சாப்பிடுங்க.
அப்ப கொஞ்சம் ஸ்நாக்ஸ் ஆச்சும் சாப்பிடுங்க மச்சி.
காட்சி மூன்று. அனைவரும் சேர்ந்து சாப்பிடுகின்றனர். சிறுமி ஆயிஷா இடது கையால் உண்ண பார்க்கிறார்.
சீக்கிரம். ஆயிஷா, சாப்பாட்டோட சுண்ணத்தை மறந்துட்டியா? வலது கையில தானே சாப்பிடணும்.
சின்ன பிள்ளை தானே, இடது கையில சாப்பிட்றதால என்ன உயிருக்கு ஆபத்து வர போகுது?
வலது கையால சாப்பிட்றது ஒரு சுன்னத்மா. அது மட்டும் இல்லாம நம்ம கையில இன்விசிபிள் ரேஸ்ன்னு ஒன்று சுரக்கும். அது வலது கையில உள்ள ரேஸு நன்மை தரதா இருக்கு, இடது கையில உள்ள ரேஸு தீமை தரதா இருக்கு. இதனால நம்ம சாப் இடது கையால சாப்பிட்றதுனால ஆரோக்கியத்தை பாதிக்கக்கூடியதா இருக்கு. அதனால நாம கட்டாயமா இடது கையால சாப்பிடக்கூடாதுமா.
சரிங்க பாப்பா.
ஆயிஷா தட்டை வலித்தும் கை விரல்களை சூப்பியும் சாப்பிடுகிறார். இதனை கண்ட சபா வினா எழுப்புகிறார்.
சாப்பாடு வேணும்னா என்ன போட்டு சாப்பிடு ஆயிஷா. ஏன் தட்டை இந்த வலி வலிக்கிற? விரலையும் இப்படி சூப்பியா சாப்பிடுறது? யாராச்சும் பார்த்தா என்ன நினைப்பாங்க?
எங்க அம்மா இப்படிதான் சாப்பிடணும்னு சொல்லி தந்திருக்காங்க. மதரசாலையும் சாப்பிடுறது சுன்னத்துக்கள், தட்டை வலித்தும் கைவிரல்களையும் சூபியும் சாப்பிடுதுன்னு சொல்லி தந்திருக்காங்க மாமி. நமது ரம் சொல்லி தந்திருக்காங்க மாமி. நமது ரம்சல்லா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் அவங்களுடைய விரல் சிவக்கிற அளவுக்கு சூப்பிட்டு சாப்பிடுவாங்களா மாமி?
அப்பனா இந்த சுண்ணத்துக்கு பின்னாடியும் ஒரு அறிவியல் இருக்கு, அப்படிதானே?
கண்டிப்பா இருக்கு. நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சுன்னத்தை சொல்லி தந்தா நிச்சயமா அதுல மனுஷனுக்கு பயன் தரக்கூடிய ஒரு அறிவியல் ஒளிஞ்சுதான் இருக்கு. தட்டை வலிச்சும் கைவிரலை சூப்பி சாப்பிட்றதுல நிறைய பலன்கள் இருக்கு.
மனுஷனுக்கு தேவைப்படுற விட்டமின் பியும் மினரலும் நம்ம டெய்லி சாப்பிட்ற சாப்பாடில் அதிகமாகவே இருந்தாலும் அது நம்மளோட உடம்புல போய் சேர்றது கிடையாது. காரணம், இந்த எல்லா விட்டமினும் மினரலும் சாப்பிடும்போது உணவோட அடிப்பகுதியிலையும் விரல்லையும் போய் சேர்ந்துடுது. இதுவே நம்ம தட்டை வலிச்சும் கை விரல சூப்பி சாப்பிட்றப்ப தான் இந்த எல்லா சத்துக்களும் போய் செரிமானத்தை உண்டு பண்ணும். மனுஷனுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், மன அழுத்தத்தை நீக்கும், ஏன் முடி வளர்ச்சியை கூட அதிகமாக்கும்.
அறிவியல் ரீதியாக மட்டும் இல்லை, மார்க்க ரீதியாகவும் நிறையா நன்மை இருக்குது. நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் அல்லாஹ் தாலா பரக்கத்தை இருக்கிறான். ஆனால் அந்த பரக்கத் நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் எந்த பகுதியில் இருக்குதுன்னு தெரியாது. நம்ம தட்டை வலிச்சு கைவிரலை சூப்பி சாப்பிட்டோன்னா அந்த பரக்கத் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம தட்டை வலிச்சு சாப்பிடல, கைவிரலை சூப்பி சாப்பிடலன்னா அந்த பரக்கத் நம்மளுக்கு கிடைக்காது.
சுபஹானல்லாஹ், நானும் கேள்விப்பட்டிருக்கேன் மச்சி.
ஐஷா, நேரம் ஆச்சுமா, போய் தூங்குமா, நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல.
சரிம்மா.
உழு செஞ்சுட்டு ட்ரெஸ் மாத்திட்டு வா போ.
தூங்குறதுக்கே மச்சி ட்ரெஸ் மாத்தணும்.
காட்சி நான்கு. உறங்கிய ஆயிஷாவை பற்றி பேசுதல் மற்றும் உறவினர் விடை பெறுதல்.
குப்பரக்கப்படு. இப்படி தானே படுக்கணும்.
ஹாஜிரா, ஐஷா குப்புற படுத்திருக்கா பாரு, அவர் வலது பக்கமா திருப்பி படுக்கவை.
இருங்க மச்சி, நான் திருப்பி படுக்க வைக்கிறேன்.
இப்போ குப்புற படுத்தா என்ன, தூக்கம் வரப்போகுது, தூங்க போறோம்.
குப்புற படுக்கிறதால நம்மளோட குடல், இருதயம் இதெல்லாம் சரியாக வேலை செய்யாமல் போகுது. என்னன்னா நம்ம உடல்ல முன்பாகத்தில் இருக்கிற வயிறு, குடல், இருதயம், நுரையீரல் இதெல்லாமே நம்ம தரையில் வச்சு அழுத்துறதுனால நம்ம முதுகெலும்போட மொத்த எடையும் அந்த லேசான உறுப்பில் அழுத்தத்தை உருவாக்குது. இந்த அழுத்தத்தால் அந்த உறுப்பு சரியாக வேலை செய்யாமல் போகும். இதனால நம்ம மூச்சு விடவும் சிரமப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு மனுஷன் இருபத்தி நாலு மணி நேரத்துலேருந்து முப்பத்தி ரெண்டு மணி நேரம் வரை குப்பரையே படுத்திருந்தானா அவன் இறந்து போகிறது கூட வாய்ப்பு இருக்கான் அப்படின்னு இன்றைய அறிவியல் ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நரகவாசிகளுடைய படுக்கை முறையும் குப்புற படுக்கிறதா தான் இருக்கு. அதனால நம்ம கண்டிப்பாக குப்புற படுக்கக்கூடாதுமா.
சரிங்க அண்ணே, நாங்கள் வந்து ரொம்ப நேரமாக ஆகுது, நாங்கள் கிளம்புறோம்.
அல்ஹம்துலில்லாஹ், நாங்க இன்னைக்கு இங்க வந்து நிறைய விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டோம்.
அல்ஹம்துலில்லாஹ். ஒரு சுன்னத்துக்கு பின்னாடி இருக்கிற அறிவியல் பற்றி தானே தெரிஞ்சுக்கிட்டீங்க. ஒரு சுன்னத்துக்கு பின்னாடி இருக்கிற நன்மை என்னன்னு தெரிஞ்சுட்டு போங்க மச்சி.
ஆமாம்மா, ஒரு சுன்னத்தை ஃபாலோ பண்ணா நூறு ஷஹீதோட அந்தஸ்து கிடைக்குமா.
ஒருவர் மார்க்க போர்ல கலந்து
சுப சுபானல்லாஹ், அப்போ ஒரு ஷஹீதோட அந்தஸ்து என்ன?
ஒருவர் மார்க்க போர்ல கலந்துக்கிட்டு வெட்டுப்பட்டு அவருடைய ஒரு சொட்டு ரத்தம் கீழே விழுகிறதுக்கு முன்னாடி அவரோட எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்டுருது. அடுத்து விழுகிற ஒவ்வொரு சொட்டுக்கும் அவருடைய சொர்க்கத்தில் அவருடைய அந்தஸ்து உயர்த்தப்படுது. இது வந்து ஒரு ஷஹீதோட நன்மை தான். ஆனால் நம்ம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒவ்வொரு சுன்னத்தையும் ஃபாலோ பண்ணோன்னா இதே மாதிரி நூறு ஷஹீதோடைய அந்தஸ்தை அடைய செய்கிறான் அல்லாஹ்.
சுபானல்லாஹ் சுபானல்லாஹ், அப்போ ஒரு ஷஹீதோட அந்தஸ்து என்ன? சுபானல்லாஹ் சுபானல்லாஹ், இன்னைக்கு எவ்வளோ அழகான விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். இனிமே இன்ஷா அல்லாஹ் நானும் ஒரு சுன்னத்தையும் விடாம ஃபாலோ பண்ண போறேன்.
இன்ஷா அல்லாஹ் இனி நாமும் நமது நபி அவர்கள் கற்றுத்தந்த அனைத்து சுன்னத்துகளையும் பின்பற்றி இம்மை மறுமையின் அனைத்து பலன்களையும் பெற்றிடுவோமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.